ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் story with Aishu. Welcome to my channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே ஷோ ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு மண்பாண்டம் செய்யும் குயவனின் எதிரே இரு காதலர்கள் ஒருவரை ஒருவர் மாறி மாறி குற்றங்களை சுமத்தி கொண்டு சண்டையிட்டனர். நீ சொல்கிற மாதிரியே தான் நான் நடந்துக்கணுமா என்ன? எத்தனை நாளைக்கு? ஆ சொல்லு. நான் ஏதாவது சொன்னால் நீ ஓவராக பேசுகிறேன்னு சொல்கிறது என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது என்றாள் அந்த பெண். அதற்கு அந்த ஆண், நான் சொல்கிற எதையுமே நீ செய்கிறதும் இல்லை கேட்குறதும் இல்லை, இதுக்கு இன்னைக்கு ஏதாவது உனக்கு உன்னை என்ன பண்ணுறேன் பாரு. நீ சொல்கிறதையெல்லாம் நான் கேட்க முடியாது, நான் சொல்கிறத மட்டும்தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்கிறான். இப்படி இருவரும் சண்டையிட்டு கொண்டிருப்பதை பார்த்த குயவன் அவர்களின் அருகில் சென்றான். இருவரும் சண்டையை நிறுத்திவிட்டு என்னுடன் என்னுடைய மண்பாண்டம் செய்யும் இடத்திற்கு வர முடியுமா அப்படின்னு கேட்குறான். கொஞ்ச நேரம் எனக்காக நீங்கள் செலவழிக்கலாமே அப்படின்னு சொல்கிறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயவன் கூட அந்த மண்பாண்டம் செய்கிற இடத்துக்கு வந்து ரெண்டு பேருமே போகிறாங்க. அந்த குயவன் வந்து ரெண்டு பேரையுமே உட்காருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரின்னு ரெண்டு பேருமே உட்கார்றாங்க. குயவன் அருகில் இருந்த களிமண்ணை எடுத்து இதை என்ன செய்யலாம் என்று நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து அவங்கக்கிட்ட கேள்வி கேட்குறாரு. அதற்கு அவங்க ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு பதிலை வந்து சொல்கிறாங்க. ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இதில் வந்து சிலைகள் செய்யலாம் அப்படின்னும், இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இதில் பானைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குயவன் வந்து அந்த ம களிமண்ணை எடுத்து முதல்ல என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு பானையை செய்கிறாரு. அந்த பானை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பானையை ஒரு சில நிமிடத்துலேயே அதை ஃபுல்லாக அப்படியே கலைச்சி திரும்ப பிசைஞ்சு களிமண்ணாக்கிறாரு. அப்புறம் திரும்ப என்ன பண்ணுறாருன்னா அந்த களிமண்ணை ஒரு அழகான ஒரு சிலையாக வந்து வடிவமைக்கிறாரு. அதுவும் பார்க்க ரொம்ப அழகாக தான் இருக்குது. கொஞ்ச நேரத்தில் அதையும் என்ன பண்ணுறாருன்னா கலைச்சி திரும்ப அந்த களிமண்ணாவே ஆக்கிடுறாரு. இதை பார்த்துட்டு இருந்த அந்த ரெண்டு காதலர்களுக்குமே என்னென்னா ஒன்றுமே புரியலை. என்னடா அது ரெண்டுமே அழகாக தானே இருந்தது, இதை போய் நீங்கள் எதுக்கு கலைச்சிங்க, அப்படியே வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு அந்த குயவன்கிட்ட கேட்குறாங்க. நம்ம வீடியோக்கு இடையில ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க. அது என்ன அப்படின்னா, this video sponsored by Buymote shopping app. Buymote e shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e shopping இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
அதற்கு வந்து அந்த குயவன் வந்து சொல்கிறாரு, நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சண்டையிட்டு கொண்டிருப்பதை நான் இங்கேருந்து தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதனால தான் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு சரி ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் நான் உங்களை கூப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி என்ன விஷயம் சொல்லுங்கள், நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. இங்கே பாரு தம்பி, நான் சொல்கிறத நல்லா கவனித்து கேளு சரியா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ம் சொல்லுங்கள் கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த பையன் வந்து சொல்கிறான். இந்த களிமண்ணை ஈரமாக இருக்கும்போது ஒரு சிலையாக செஞ்சாலோ அல்லது ஒரு பானையாக செஞ்சாலோ நமக்கு என்னென்ன வடிவங்கள் தேவையோ இல்லை என்னென்ன மாதிரி நமக்கு பிடிச்சிருக்கோ அந்தந்த மாதிரியெல்லாம் இந்த களிமண்ணை நம்ம செஞ்சுக்கலாம். திரும்ப திரும்ப அதை அழிச்சிட்டு அழிச்சிட்டு கூட வேறு வேறு உருவம்லாம் செஞ்சு நம்ம அதில் பார்த்துக்கலாம். ஆனால் அது ஈரமாக இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். ஒருவேளை நம்ம அதை ஒரு பானையாக செஞ்சுட்டோ இல்லை ஒரு சிலையாக செஞ்சுட்டோ அதில் வ காய வச்சு நல்லா வெயிலில் வர்ணங்கள்லாம் பூசினதுக்கு அப்புறமா ச்சே இது நல்லாவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த பானையவோ இல்லை சிலையவோ நம்ம உடச்சி திரும்ப களிமண்ணாக்கி திரும்ப நம்ம வேறு உருவத்தை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம், முடியாத விஷயமும் கூட. இது வந்து சாத்தியமில்லாத ஒன்று. அது மாதிரி தான் பெண்ணாக இருக்கட்டும் சரி, ஆணாக இருக்கட்டும் சரி, ஒருவரை ஒருவர் ஆட்டி வைக்கிற பொம்மைகளாக இருக்கக்கூடாது. ஒருத்தவங்கள ஒருத்தவங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீ என்ன சொல்ல வர்ற, நான் என்ன சொல்கிறது, நீ என்ன சொல்கிற அதை நான் என்ன கேட்குறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க எப்படி எப்படி பேசுகிறாங்க, அவங்க சொல்கிறது சரியா தப்பா அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம நடந்துக்கணுமே தவிர நான் சொல்கிற மாதிரி தான் நீ கேட்கணும், நீ சொல்கிறத என்னால் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது. அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நீ இந்த பொண்ணை பார்த்தப்ப என்ன சொல்லியிருப்ப, நீ என்ன சொல்கிறியோ அதுதான் என்னோட முடிவுன்னு சொல்லியிருப்ப. கொஞ்ச நாள் போக போக என்ன சொல்லியிருப்ப, நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும், நான் சொல்கிற மாதிரி தான் நீ நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்ப. அவளும் எத்தனை நாள் தான் நீ சொல்கிறதையே கேட்பா, நீ சொல்கிற மாதிரியே நடந்துக்குவா சொல்லு பார்ப்போம். ஒரு கட்டத்தில் எல்லாத்துக்கும் மேலே ஒரு சின்ன சண்டை வந்தால் கூட என்ன சொல்லுவேன், நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவ. உனக்கு வந்து அது பெருசாக தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து அப்படி இல்லை. அவளுடைய மனசு வந்து மென்மையாக இருக்கும். பொண்ணுங்களோட மனசு வந்து எப்போவுமே ரொம்ப மென்மையாக இருக்கும். எது சொன்னாலும் டக்குன்னு ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வந்து அவங்களுக்கு இருக்காது. நீ வேணால் சொல்லிட்டு போகலாம், எனக்கு ஈஸியாக நீ மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பொண்ணு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து உன்னைய மறக்க மாட்டாள். நீ சொல்கிறத எல்லாத்தையுமே கேட்டவ நீ அவளை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறத மட்டும் அவள் ஏன் கேட்கல, இதை நீ யோசிச்சு பார்த்தியா? நீ ஏன் வேணும் அப்படின்னு வந்து அவள் சொல்கிறான்னா ஏன் அப்படின்னா, கொஞ்ச நாள் தான் நீ அவ கூட இருந்தாலும் நீ காட்டிய அன்பும் அந்த அக்கறை அந்த பாசம், நீ கொடுத்த அழகான அந்த நினைவுகள், நீ அவளோட அருகில் இருந்து அவளை அரவணைச்சிக்கிட்டது, இது எல்லாத்தையுமே அவள் மறக்க முடியலை அப்படிங்கிறத விட உன்னை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதான் அவளோட எண்ணமே.
நீ எத்தனை தடவை அவள் மேலே குற்றங்களை சொல்லி அவளை நீ வேண்டான்னு சொன்னாலும் அவள் உன்னை வந்து எப்பவுமே வெறுக்க மாட்டாள். நீ ஏன் வேணும் அப்படின்னு தான் சொல்லுவாள். ஆரம்பத்திலேருந்தே நீ அவகிட்ட அளவோடும் வெறுப்போடும் பேசியிருந்தா அவள் வந்து உன்னை என்னைக்கோ வெறுத்திருப்பாள். அளவில்லாமல் நீ பேசிட்டு இன்னைக்கு நீ அளவோடு இரு அப்படின்னு சொல்கிறதும், இடைவிடாமல் வந்து அவகிட்ட பாசத்தை காட்டிட்டு இன்னைக்கு நீ பேசாத பேசாமல் இரு அப்படின்னு நீ சொல்கிறதும், அதை எப்படி டக்குன்னு அந்த பொண்ணு ஏற்றுக்க முடியும் சொல்லு பார்ப்போம். களிமண்ணால் செய்யப்பட்ட இந்த பானையை போல தான் அந்த பொண்ணுமே. நல்லா வர்ணம் பூசப்பட்டு நல்லா காய வைக்கப்பட்ட இந்த பானையை இப்போ எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் தூக்கி போட்டால் எப்படி உடஞ்சி சிதறி போகுமோ, திரும்ப அதை என்னால் ஒட்ட வச்சாலும் அதை ஒட்ட வைக்க முடியாது. திரும்ப அது எனக்கு பிடிக்கலைன்னு நான் வேறு எதாவது மாற்றிக்க முடியாது. அந்த மாதிரி தான் பொண்ணும். நீ வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டேன்னா அவள் உடஞ்சி போவாளே தவிர திரும்ப வேறொரு வாழ்க்கையை அவள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அவ்வளோ சாத்தியம் இல்லை. டக்குன்னு அதை ஏற்படுத்திக்க மாட்டாள். ஆண் என்பவன் பெண்ணை வந்து தான் நினைப்பது போல் இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறது வந்து தப்பு. அவள் அவளாகவே இருக்கட்டும், அவளுக்கு எது பிடிக்குதோ அதை செய்யட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடு. இது எல்லாத்தையுமே நான் உணராமல் இருந்ததுனால தான், உன் உன்னை போல் வந்து நான் நடந்துக்கிட்டதுனால தான் இன்றைக்கி நான் வந்து தனி ஆளாக இருக்கேன். நீயாவது இதை புரிஞ்சுக்கிட்டு உன்னோட லைஃப்பில் நீ அந்த பொண்ணு என்ன சொல்ல வர்றா அப்படிங்கிற அவளோட மனசை புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுக்கிட்டு நடந்தீங்கன்னா தான் உன்னோட லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அறிவுரை கூறி அந்த குயவன் வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையுமே அனுப்பி வைக்கிறாரு. அவங்க ரெண்டு பேருமே அந்த குயவன்கிட்ட வந்து ரொம்ப நன்றி சொல்லிவிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஸ்டோரி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும்.